LokeshKanagaraj super star Rajinikanth கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் கூலி. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸாக உள்ள இந்த படம் ரிலீஸுக்கு முன்னரே பல சாதனைகளை அடித்து நொறுக்கி வருகிறது. தமிழ் சினிமாவில் முதல் முறையாக 1000 கோடி வசூலை கெத்தாக தொடும் கூட்டணி இதுவாகத்தான் இருக்க முடியும் என பலரும் நம்பிக்கையுடன் கூறி வருகின்றனர். ஓவர்சீஸ் பிசினஸ் 75 கோடி, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா டிஸ்ட்ரிபியூஷன் ரைட் 42 கோடி, கேரளா மற்றும் கர்நாடகா டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் 20 கோடி, பாலிவுட்டில் கிட்டத்தட்ட 50 கோடிக்கு வியாபாரமாகி உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் பாலிவுட் நடிகர் அமீர் கான் இந்த படத்தில் முக்கிய ரோலில் நடித்துள்ளதுதான். கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேல் வியாபாரமாகி உள்ளது. இதற்கு பின் அமேசான் பிரைம் OTT தளம் 120 கோடி கொடுத்து கூலி படத்தை வாங்கியுள்ளது. சன் நெட்வொர்க் சேட்டலைட் உரிமத்தை தட்டி தூக்கியுள்ளது. மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தால் 500 கோடி ரிலீஸுக்கு முன்னரே வசூல் செய்துள்ளது கூலி. இதனால் லோகேஷ் ரஜினி கூட்டணி முதன்முறையாக தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூலை தாண்டும் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துக் கொண்டே போகிறது. இந்த படத்தின் அடுத்த சிங்கிளாக வெளியாகி இருக்கிறது சிட்டுக்கு பாடல். இந்த பாடல் சிட்டுக்கு வைப் என்ற பெயரில் வெளியாகி ரீல்ஸ்களில் வலம் வருகிறது. இதன் மூலம் முதல் முறையாக ரஜினியின் படத்தில் டி ராஜேந்தர் பாடியிருக்கிறார். இப்படத்தின் சிட்டுக்கு என்ற பாடல் செம வைரலாகி பல சாதனைகளையும் இணையத்தில் படைத்து வருகிறது. அதிக பார்வையாளர்களை பெற்ற பாடலாகவும் இந்த பாடல் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.